Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. சீனா பறக்கின்றார் ஜனாதிபதி அனுர. நிதி மோசடி குறித்து முன்னாள் அமைச்சரிடம் வாக்குமூலம் வெளியான அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்கட்சி மோதல், சஜித்தின் தலைமை பதவிக்கும் ஆபத்து. கடவுச்சீட்டு பற்றாக்குறையால் வெளிநாட்டு தொழில்துறை முடங்கும் அபாயம். பெண்களை தொந்தரவு செய்யும் நபர்கள் சம்மாந்துறை போலீசார் விடுத்த அறிவித்தல். தமிழர் பகுதியில் உள்ள கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்ட ஆண் பரபரப்பு சம்பவம். யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய அடுத்து வரும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நாட்டின் பல பாகங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலை நிலவும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்த பயணத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோரை சந்தித்து பேசுகிறார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி மூன்று நாள் அரசுமுறை பயணமாக முதன் முதலில் இந்தியாவுக்கு சென்றிருந்தார் அனுரகுமார. அங்கு அவர் இந்திய நிதியமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பிலே குறித்த வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் இது தொடர்பான வாக்குமூலம் பெறப்படும் என விசாரணைகளை முன்னெடுத்து வரும் காவல்துறையினர் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். நிதி மோசடி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசார நாணயக்கார நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்லாந்தில் வேலைவாய்ப்பு பெற்று தருவதாக கூறி முப்பது லட்சம் ரூபாவினை பெற்று மோசடி செய்தமை தொடர்பில் கம்பகா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் திசர நாணயக்காரவுக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிபிலை பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்படுவதுடன் அது தொடர்பான சாட்சியங்களும் பெறப்பட்டு வருகின்றன. அதனூடாக கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என விசாரணை குழுக்கள் குறிப்பிட்டுள்ளன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியில் ஏற்பட்டுள்ள உள் நெருக்கடி காரணமாக அதன் முக்கிய தலைவர்கள் பலரை மாற்றும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் மற்றும் தலைவர் பதவிக்கு புதியவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த விவகாரம் குறித்து அக்கட்சியில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் தெரிகிறது. குறிப்பாக சமீப காலமாக கட்சியின் தலைவர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் புறக்கணிக்கப்பட்டு தேசிய பட்டியலுக்கு இளைஞர் ஒருவர் நியமிக்கப்பட்டதை அடுத்து நெருக்கடி மேலும் மோசமடைந்துள்ளது. கட்சியின் உள் விவகாரங்களை நிர்வகிக்கும் மூன்றாவது சக்திக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கட்சி ஸ்தாபிக்கப்பட்ட பின்னர் எதிர்கொண்ட நான்கு பிரதான தேர்தல்களிலும் படுதோல்வி அடைந்துள்ளமை எம்பிக்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகளுக்கான கட்டளைகள் இன்னும் வழங்கப்படாத நிலையில் இந்த நெருக்கடி தொழிலாளர் இடம்பெயர்வை முடக்கும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரித்துள்ளது. கொரிய மொழி புலமை தேர்வில் பங்கேற்க விரும்பும் போட்டியாளர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்ற கடவுச்சீட்டு எண்களை வழங்க வேண்டும் என்பதால் எதிர்வரும் வாரங்களில் கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பங்கள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வகை புலம்பெயர்ந்தோரின் தேவையை பூர்த்தி செய்ய சுமார் முப்பதாயிரம் பயண ஆவணங்கள் வழக்கமாக தேவைப்படுகின்றன. இலங்கை தொழிலாளர்களுக்கான கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் நிறைவேற்ற தவறினால் விரைவில் இலங்கை தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள் ஏனைய நாடுகளை நோக்கி திரும்பும் என்றும் பணியகம் எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரம் புலம்பெயர்ந்தோரை விட இந்த ஆண்டு சுமார் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் தொழிலாளர்களை அனுப்புவதே தமது இலக்காகும் என்றும் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. தினசரி வழங்கல் வீதத்தை பொறுத்து தற்போதுள்ள ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகள் இந்த ஆண்டு ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் தீர்ந்துவிடும். இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் மத்தியில் கூட்டம் ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இருப்பினும் உறுதியான தீர்வு எதுவும் எடுக்கப்படவில்லை. ஏற்கனவே வெற்று கடவுச்சீட்டுகளை வழங்கி வந்த தேல்ஸ் டிஐஎஸ் பின்லாந்து மற்றும் அதன் இலங்கை நிறுவனமான ஐஸ்டின் டைம் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஆகியவற்றுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையிலுள்ளதால் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. சம்மாந்துறையில் உள்ள பகுதிகளில் அதிக ஒலி மற்றும் ஒலியெழுப்பும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் பயன்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டியில் பிரத்யேக வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது அல்லது முடிவடையும் போது பெண் பிள்ளைகளுக்கு தொந்தரவு செய்யும் நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்தால் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்துக்கு தகவல் வழங்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் தகவல் தருபவரின் இரகசியம் பாதுகாக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்மாந்துறை போலீஸ் நிலையம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு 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 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு குறித்த நபர்கள் பற்றிய தகவல்களை அறிவிக்குமாறும் கேட்டுள்ளனர். திருகோணமலையில் உள்ள சமுத்திராகம கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் திருகோணமலை ஆண்டக்குளம் அசோக மாவத்தையைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதான ரம்பண்டா முடியன் சலாகி அஜித் பிரசன்னா என தலைமையக போலீசாரினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக திருகோணமலை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடந்த இரண்டாம் தேதி எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இரண்டு இறப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எலிக்காய்ச்சல் பாதிக்கப்பட்டு பத்து நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.